இனியவர்களே, புதுக்கோட்டை மாவட்டத்திலே கந்தர்வக்கோட்டை வட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய கரம்பக்குடிக்கு அருகாமையிலே இருந்து கொண்டிருக்கிற அக்னி நதிக்கரையினுடைய தென்புறத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருகர் ஆலயம். அருகராக இருந்து கொண்டிருப்பவர் அவர் இந்த ஊரினுடைய பல குடிகளுக்கு வழிபாட்டுக்குரிய பிரதான கடவுளாக இங்கே பன்னெடும் காலமாக இருந்து கொண்டிருக்கிறார். பல ஊர்களிலே இவர் யாரென்று அறியப்படாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிற நிலையில் இந்த ஊரில் இந்த அருகருக்கான ஒரு சிறிய ஆலயத்தினை சில பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உருவாக்கி அதை தொடர்ந்து வழிபடுகிற முயற்சியினை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். சற்றொப்ப ஒரு ஐந்தடி உயரத்திலே இருந்து கொண்டிருக்கிற அருகருடைய தலையின் மேல் பகுதியிலே இருக்கிற கமுக மரம், அது மேல் பகுதி மட்டும் சற்று சிதைவடைந்திருக்கிற நிலையில் இருந்தாலும் கூட அருகருக்கு சந்தனம் உடல் முழுக்க பூசப்பட்டு குங்குமமும் இடப்பட்டிருக்கிற காட்சியினை நீங்கள் காணுகிறீர்கள். பரவி இருக்கக்கூடிய இடத்தினுடைய இரு பகுதிகளிலும் இருந்து கொண்டிருக்கிற பல ஊர்களிலும் சமணத்தினுடைய சான்றுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இந்த ஊரிலே சிவனார் திடல் என்கிற பெயராலே ஒரு தொல்லியல் மேடு இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சிவனார் திடலிலே அருகாமையிலே ஐயனார் சிற்பங்கள் ஆலயத்தினுடைய பராமரிப்பினை பூசைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இனியவர்களே, வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது வாருங்கள், நீங்களும் ஒரு முறை கீழ வாண்டான் விடுதியிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த அருகத் திருமணியை தரிசிக்க என உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.